திருச்சிற்றம்பலம். முதலாம் தந்திரம் சிவபரத்துவம். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினுமில்லை, அவனோடு ஒப்பாரெங்கு யாவருமில்லை. புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவனச்சடை முடி தாமரையானே. அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை. அவனன்றி மூவராலாவதொன்றில்லை, அவனன்றி ஊர் புகுமாறறியேனே. முன்னை ஒப்பாயுள்ள மூவர்க்கு மூத்தவன், தன்னை ஒப்பாய் ஒன்றுமில்லா தலைமகன். தன்னை அப்பாயெனில் அப்பனுமாயுளன், பொன்னை ஒப்பாகின்ற போதகத்தானே. தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன், ஆயினும் ஈசன் அருளறிவாரில்லை. சேயினும் மல்லன் அணியன் நல்லன்பர்க்கு, தாயினும் நல்லன் தாழ்சடையோனே. பொன்னாற் புரிந்திட்ட பொற்சடை என்ன, பின்னாற் பிறங்க இருந்தவன் பேர் நந்தி. என்னால் தொழப்படும் எம் இறை மற்றவன், தன்னால் தொழப்படுவாரில்லைதானே. அயலும் புடையும் எம்மாதியை நோக்கில், இயலும் பெருந்தெய்வம் யாதும் ஒன்றில்லை. முயலும் முயலின் முடிவும் மற்றாங்கே, பெயலும் மழை முகில் பேர் நந்திதானே.
கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும் எண்ணிலி தேவர் இறந்தாரெனப் பலர் மண்ணுருவார்களும் வானுருவார்களும் அண்ணல் இவனென்று அறிய இலார்களே. மண்ணளந்தான் மலரோன் முதல் தேவர்கள் எண்ணளந்தின்னம் நினைக்கிலாரீசனை விண்ணளந்தான் தன்னை மேலளந்தாரில்லை கண்ணளந்து எங்கும் கடந்து நின்றானே. அடிமுடி காண்பார் அயன்மாலிருவர் படிகண்டிலர் மீண்டும் பார்மிசை கூடி அடிகண்டிலேன் என்று அச்சுதன் சொல்ல முடிகண்டேன் என்றயன் பொய்மொழிந்தானே. கடந்து நின்றான் கமலம் மலராதி கடந்து நின்றான் கடல் வண்ணன் நம்மாயன் கடந்து நின்றான் அவர் கப்புறம் ஈசன் கடந்து நின்றான் எங்கும் கண்டு நின்றானே. ஆதியுமாயரனாய் உடலுள் நின்ற வேதியுமாய் விரிந்து ஆர்த்திருந்தானருள் சோதியுமாய்ச் சுருங்காததோர் தன்மையுள் நீதியுமாய் நித்தமாகி நின்றானே. கோது குலாவிய கொன்றைக் குழல் சடை மாது குலாவிய வாழ்நுதல் பாகனை யாது குலாவி அமரரும் தேவரும் கோது குலாவி குணம்பயில்வாரே. காயம் இரண்டும் கலந்து கொதிக்கினும் ஆயம் கத்தூரி அதுமிகும் அவ்வழி தேசம் கலந்தொரு தேவன் என்றெண்ணினும் ஈசன் உறவுக்கு எதிரில்லைதானே. அதிபதி செய்து அழகையர் வேந்தனை நிதிபதி செய்த நிறைதவ நோக்கி அதுபதி ஆதரித்து ஆக்கமதாக்கின் இதுபதி கொள்ளென்றான் எம்பெருமானே.
இதுபதி ஏலம் கமழ்பொழில் ஏழும் முதுபதி செய்தவன் மூதறிவாளன் விதுபதி செய்தவன் மெய்த்தவம் நோக்கி அதுபதியாக அமருகின்றானே. முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த அடிகள் உறையும் அறநெறி நாடில் இடியும் முழக்கமும் ஈசர் உருவம் கடிமலர்குன்றம் மலையதுதானே. மனத்தில் எழுகின்ற மாயனன் நாடன் நினைத்த அறிவனெனில் தாம் நினைக்கிலர் எனக்கிறை அன்பிலன் என்பர் இறைவன் பிழைக்க நின்றார் பக்கம் பேணி நின்றானே. வல்லவன் வன்னிக்கு இறையிடை வாரணம் நில்லென நிற்பித்த நீதியுள் ஈசனை இல்லென வேண்டா இறையவர் தம்முதல் அல்லும் பகலும் அருளுகின்றானே. போற்றி இசைத்தும் புகழ்ந்தும் புனிதனடி தேற்றுமின் என்றும் சிவனடிக்கே செல்ல மாற்றியதென்று மயலுற்ற சிந்தையை மாற்றி நின்றார் வழி மன்னி நின்றானே. காண நில்லாயடியேற்குறவாருளர் நாண நில்லேன் உன்னை நான் தழுவிக்கொள கோண நில்லாத குணத்தடியார் மனத்து ஆணியனாகி அமர்ந்து நின்றானே. பிறப்பிலி பிஞ்ஞகன் பேரருளாளன் இறப்பிலி யாவர்க்கும் இன்பம் அருளும் துறப்பிலி தன்னை தொழுமின் தொழுதால் மறப்பிலி மாயா விருத்தமுமாமே. தொடர்ந்து நின்றானைத் தொழுமின் தொழுதால் படர்ந்து நின்றான் பரிபாரகம் முற்றும் கடந்து நின்றான் கமல மலர் மேலே புணர்ந்திருந்தான் அடி புண்ணியமாமே.
சந்தி எனத்தக்க தாமரை வாழ்முகத்து அந்தமில் ஈசன் அருள் நமக்கே என்று நந்தியை நாளும் வணங்கப்படுமவர் புந்தியின் உள்ளே புகுந்து நின்றானே. இணங்கி நின்றான் எங்கு மாகி நின்றானும் பிணங்கி நின்றான் பின் முன்னாகி நின்றானும் உணங்கி நின்றான் அமராவதிநாதன் வணங்கி நின்றார்க்கே வழித்துணையாமே. வானப்பெருங்கொண்டல் மாலயன் வானவர் ஊனப்பிறவி ஒழிக்கும் ஒருவனை காணக்களிறு கதறப் பிளந்தயம் கோணை புகழுமின் கூடலுமாமே. வானின்று அழைக்கும் மழைபோல் இறைவனும் தானின்று அழைக்கும் கொல் என்று தயங்குவார் ஆணின்று அழைக்கும் அதுபோல் என் நந்தியை நானின்று அழைப்பது ஞானம் கருதியே. மண்ணகத்தானொக்கும் வானகத்தானொக்கும் விண்ணகத்தானொக்கும் வேதகத்தானொக்கும் பண்ணகத்து இன்னிசை பாடலுற்றானுக்கே கண்ணகத்தே நின்று காதலித்தேனே. தேவர் பிரான் நம்பிரான் திசைபத்தையும் மேவுபிரான் விரி நீர் உலகேழையும் தாவுபிரான் தன்மைதான் அறிவாரில்லை பாவுபிரான் அருள் பாடலுமாமே. பதிபல ஆயது பண்டு இவ்வுலகம் விதிபல செய்தொன்று மெய்மை உணரார் துதிபல தோத்திரம் சொல்ல வல்லாரும் மதியிலர் நெஞ்சினுள் வாடுகின்றாரே.
சாந்து கமழுங் கவரியின் கந்தம்போல் வேந்தன் அமரர்க்கு அருளிய மெய்ந்நெறி ஆர்ந்த சுடரன்ன ஆயிர நாமமும் போந்தும் இருந்தும் புகழுகின்றேனே. ஆற்றுகிலா வழியாகும் இறைவனை போற்றுமின் போற்றி புகழ்மின் புகழ்ந்திடில் மேற்திசைக்கும் கிழக்கு திசையெட்டொடு மாற்றுவன் அப்படி ஆட்டவுமாமே. அப்பனை நந்தியை ஆரா அமுதினை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே. நானும் நின்றேத்துவன் நாள்தோறும் நந்தியை தானும் நின்றான் தழல்தான் ஒக்கும் மேனியன் வானில் நின்றார் மதி போல் உடலுள் உவந்து ஊனில் நின்றாங்கே உயிர்க்கின்றவாறே. பிதற்றொழியேன் பெரியானரியானை பிதற்றொழியேன் பிறவா உருவானை பிதற்றொழியேனெங்கள் பேர் நந்தி தன்னை பிதற்றொழியேன் பெருமைத்தவன் நானே. வாழ்த்தவல்லார் மனத்துள்ளுரு சோதியை தீர்த்தனை அங்கே திளைக்கின்ற தேவனை ஏத்தியும் எம்பெருமானென்று இறைஞ்சியும் மாத்தம் செய்தீசன் அருள் பெறலாமே. குறைந்தடைந்து ஈசன் குறைகழல் நாடும் நிறைந்தடை செம்பொனின் நேரொளி ஒக்கும் மறைஞ்சடம் செய்யாது வாழ்த்தவல்லார்க்கு புறம் சடம் செய்யான் புகுந்து நின்றானே.
சினம் செய்த நஞ்சுண்ட தேவர் பிரானை புனம் செய்த நெஞ்சிடை போற்ற வல்லார்க்கு கணம் செய்த வார்குழல் பாகனும் அங்கே இனம் செய்த மான்போல் இணங்க நின்றானே. போயரன் தன்னை புகழ்வார் பெறுவது நாயகனால் முடி செய்ததுவே நல்கும். மாயகம் சூழ்ந்து வரவல்லாராகிலும் வேயன தோழிக்கு வேந்து ஒன்றுந்தானே. அரணடி சொல்லி அரற்றி அழுது பரனடி நாடியே பாவிப்ப நாளும் உரனடி செய்தங்கு ஒதுங்க வல்லார்க்கு நிரனடி செய்து நிறைந்து நின்றானே. போற்றியென்பாரமரர் புனிதனடி போற்றியென்பாரசூரர் புனிதனடி போற்றியென்பார் மனிதர் புனிதனடி போற்றியன் அன்புள் பொலிய வைத்தேனே. விதிவழி அல்லதிவ்வேலை உலகம் விதிவழி இன்பம் விருத்தமும் இல்லை துதிவழி நீத்தலும் சோதிப்பிரானும் பதிவழி காட்டும் பகலவனாமே. அந்தி வண்ணாரனே சிவனே என்று சிந்தை செய்வண்ணம் திருந்து அடியார்தொழ முந்தி வண்ணா முதல்வா பரனே என்று வந்து இவ்வண்ணன் எம்மனம் புகுந்தானே. மனையுள் இருந்தவர் மாதவர் ஒப்பர் நினைவுள் இருந்தவர் நேசத்து உள் நிற்பர் பனையுள் இருந்த பருந்தது போல நினையாதவர்க்கு இல்லை நின் இன்பந்தானே.
அடியார் பரவும் அமரர் பிரானை முடியால் வணங்கி முதல்வனை முன்னி படியார் அருளும் பரம்பரன் எந்தை விடியா விளக்கென்று மேவி நின்றேனே. பறைபசு பாசத்து நாதனை உள்ளி உரைபசு பாசத்து ஒருங்க வல்லார்க்கு திரைபசு பாவச் செழுங்கடல் நீந்தி கரைபசு பாசம் கடந்தெய்தலாமே. சூடுவன் நெஞ்சிடை வைப்பன் பிரானென்று பாடுவன் பன்மலர் தூவிப் பணிந்து நின்று ஆடுவன் நாடி அமரர் பிரானென்று நாடுவன் நானின்று அறிவது தானே.